அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்ற அவரோட எழுச்சி பயணத்துல இருபதாவது நாள்ல thoothukudi மாவட்டத்துல சுற்றுப்பயணம் மேற்கொண்டாரு. புரட்சி தமிழரோட எழுச்சி பயணத்துல kovilpatti, ottapidaram, thoothukudi இந்த மூன்று சட்டமன்ற தொகுதிகளையும் அவர் சுற்றுப்பயணம் செஞ்சு மக்களை சந்திச்சாரு. ஏழைகளா இருக்கவங்க கால்ல காலணி அணியறது கூட முடியல. ஆனா ஸ்டாலினோட மகன் உதயநிதி சென்னையில நடு ஊருக்குள்ள கோடிக்கணக்குல கார் பந்தயம் நடத்திட்டு இருக்காரு. மக்களோட வரிப்பணம் இந்த இடத்துல வீணடிக்கப்படுது. மெரினாவுல கடலுக்குள்ள கருணாநிதிக்கு செலவு வைக்கிறாங்களாம். எழுதாத பேனாவுக்கு எதுக்கு செலவு வைக்கணும், அண்ணா அறிவாலயத்துக்கு முன்னாடி வைங்க அப்படின்னு எடப்பாடியார் சொல்லியிருக்காரு. இந்த ஆட்சியில ஸ்டாலின் உதயநிதிய துணை முதலமைச்சராக்குனதை தவிர வேற எந்த சாதனையுமே செய்யல. உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்துக்கு சென்னை உயர்நீதிமன்றம் இன்னைக்கு ஸ்டாலின் பெயரை வைக்க கூடாது அப்படின்னு தடை விதிச்சிருக்காங்க. திமுக அரசு திவாலாகிடுச்சு. இந்தியாவிலேயே அதிகமா கடன் வாங்கிய அரசு திமுக அரசு. கருணாநிதியோட குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்டுவோம், வாரிசு அரசியலுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முற்றுப்புள்ளி வைப்போம்னு சொல்லியிருக்காரு. பிளாஸ்டிக் லெட்டர்களை தடை செய்ய மத்திய அரசோட பேசி தடை செய்ய நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லியிருக்காரு. இதை தொடர்ந்து ottapidaram தொகுதியில பரப்புரை மேற்கொண்டாரு எடப்பாடியார். விவசாயிகளுக்காக அதிமுக அரசு செஞ்சு கொடுத்த பணிகளை பட்டியலிட்டு பேசினாரு. விவசாயிகளை அதிமுக அரசு பாதுகாக்கும்னு சொல்லியிருக்காரு. ஒரு திறமையற்ற முதலமைச்சர், ஒரு பொம்மை முதலமைச்சர் நிர்வாக திறமை இல்லாம நாட்டை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதிமுக ஆட்சியில இயற்கை பேரிடர், கொரோனா, கஜா புயல் இதனால வருமானம் இல்ல. அப்ப கூட அதிமுக ஆட்சியில கடன் வாங்கவே கிடையாது. ஆனா இன்னைக்கு வருமானம் அதிகம். ஆனா திமுக ஆட்சியில அவ்வளவு கடனை வாங்கி வச்சிருக்காங்க. எந்த ஒரு பெரிய திட்டமுமே கிடையாது அவங்க கிட்ட. இந்த ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்புன்றது கிடையவே கிடையாது. குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு இல்ல, காவலர்களுக்கே பாதுகாப்பு இல்ல அப்படின்னு வெளிப்படையா சொல்லியிருக்காரு. ஸ்டாலினுக்கு தான் குடும்பத்துல இருக்கக்கூடிய பதவி கொடுக்கறதுதான் முழு கவனமுமே இருக்கு. மக்கள் பிரச்சனையை பத்தி துளியுமே கவலைப்படுறது கிடையாது. நூறு நாள் திட்டம் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்தாரே, அந்த வாக்குறுதி என்ன ஆச்சு? நூத்தி ஐம்பது நாளா உயர்த்துவோம் அப்படின்னு சொன்னீங்களே, ஆனா ஐம்பது நாளா குறைச்சு வச்சிருக்கீங்க ஏன் அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. மாணவர்களுக்கு லேப்டாப் வழங்குறத நிறுத்திட்டாங்க. ஆனா அதிமுக ஆட்சி அமைஞ்சதும் லேப்டாப் திரும்பவும் கொடுக்கிறோம். திரும்பவும் அதிமுக ஆட்சி அமைஞ்சதும் நாலாயிரம் அம்மா மினி கிளினிக்கள் திறக்கப்படும். ஏழைகள் வாழ வழி இல்லாம இருக்காங்க. திமுக ஆட்சியில ஏழைகளுக்கு எந்த திட்டமுமே கொண்டு வரல. இதனால சொன்னதை செய்யாத, கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாத ஃபெயிலியர் மாடல் ஸ்டாலின் அரசை ஓட ஓட விரட்டுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இதை தொடர்ந்து thoothukudi தொகுதியில எடப்பாடியார் சுற்றுப்பயணம் செஞ்சாரு. இருநூறு இடங்கள்ல வெற்றி பெறுவோம் அப்படின்னு திமுக பகல் கனவு கண்டுகிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தனி பெரும்பான்மையோட அதிமுக ஆட்சி அமைக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. இருநூற்றி பத்து இடங்கள்ல அதிமுக கூட்டணி மிகப்பெரிய வரலாற்று வெற்றியை தரும் அப்படின்னு எடப்பாடியார் சொல்லியிருக்காரு. thoothukudi யில வெள்ளம் வந்தப்ப ஓடோடி வந்து உதவுனது அண்ணா திமுக கட்சி அப்படின்னு திரும்பவும் மக்களுக்கு நினைவு கூர்ந்திருக்காரு. அப்போ கூட ஊழல் ஸ்டாலின் அரசு தோல்விகளை அக்கிரமங்களை எடுத்து பேசினார். இதை தொடர்ந்து ஊழல் ஸ்டாலின் அரசோட தோல்விகளையும் அக்கிரமங்களையும் எடுத்து மக்கள் கிட்ட பேசினாரு. மக்களோட பிரச்சனைகளுக்கு அதிமுக ஆட்சி அமைஞ்சதுமே தீர்வு காணப்படும் சொல்லியிருக்காரு. விவசாயிகளுக்கு மும்முறை மின்சாரம் வழங்கணும், குடிமராமத்து திட்டத்தின் மூலமா கண்மாய்களை தூர்வாரணும். ஆனா இந்த திமுக ஆட்சியில எல்லாத்துலயுமே ஊழல் தான். மக்களுக்கு சேவை செய்யற அரசு அதிமுக அரசு மட்டும்தான். அதிமுக மக்கள் செல்வாக்கு இருக்கக்கூடிய கட்சி, ஆனா திமுக மக்கள் செல்வாக்கு இழந்த கட்சி அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்படிப்பட்ட கையாலாகாத திமுக அரசு தேவையா அப்படின்னு அதிமுக பொதுச் செயலாளர் கேள்வி எழுப்பியிருக்காரு மக்கள் கிட்ட. மக்களை பற்றி கவலைப்படாத திமுக அரசை வீட்டுக்கு அனுப்புவோம், மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். Bye bye Stalin.